கிருஷ்ணகிரியில் கிராம ஊராட்சி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணாவில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கிராம ஊராட்சியில் பணியாற்றும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் சங்கம் சார்பில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோபால் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் கிராம ஊராட்சியில் கடந்த 25 ஆண்டுகளாக மாதம் 250 ரூபாய் ஊதியத்தில் பணியாற்றி வரும் எங்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். கிராம ஊராட்சியில் மேல்நிலை நீர்த்திறக்க தொட்டி இயக்குபவர்கள் அனைவருக்கும் தமிழக அரசால் பிடித்தம் செய்யப்படும் சேம நல நிதிக்கு குழு காப்பீடு தொகையினை ஊராட்சி செயலாளர்கள் பணியாளர்களுக்கு வங்கியில் முறையாக செலுத்த வேண்டும். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணியாளர்கள் அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் மருத்துவ அட்டை வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தினர். ஆட்சியர் அலுவலக நுழைவு வாயிலில் நடைபெற்ற தர்ணா போராட்டத்தால் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
வாப்பா வாப்பா வாப்பா. வந்துருங்க, நீங்கள் வந்துருங்க. வாங்க முன்னாடி.
வெட்டி போடலாம்.
எல்லாருமே ஆப்ரேட்டுங்களா?
வெட்டி போடலாம்.
எங்க எந்த ஏரியா? எல்லா மாவட்டம் முழுக்க வந்திருக்கீங்களா?
சூளகிரி மாவட்டம்.
போயிட்டு
சூளகிரி மாவட்டமா?
வீடியோ எடுத்துக்கோங்க.
ஆமாம், அது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.